Jai Sriram, Srirama Jayam. Sri Kubera Veera Anjaneyar திருக்கோவில் நவகிரக கோட்டை க்ஷேத்திரத்திலே ஸ்ரீ ராமபிரானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தோடு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று முதலாம் ஆண்டு ஹனுமத் ஜெயந்தி விழா. கும்பாபிஷேகத்திற்கு முன்னாடி நம்ம நிறைய ஹனுமத் ஜெயந்தி விழா கொண்டாடி இருக்கோம். இருந்தால் கூட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சிறப்பு ஆலய திருப்பணியை பூர்த்தி செய்து திருக்குள திருப்பணி செய்து, திருக்குளம்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு அந்த திருக்குளம் இருந்தது, அதை நம்ம ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தோடு எந்த அளவுக்கு திருப்பணி பண்ணியிருக்கோம் அப்படின்றது வெகு நாட்களாக பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் தெரியும். அப்பேற்பட்ட சக்தி படைத்த ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆலய திருப்பணி முழுமையும் முழுவதுமாக சிறப்பாக பூர்த்தி செய்த பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று வரக்கூடிய முதலாவது ஆண்டு ஹனுமத் ஜெயந்தி விழா. இந்த ஹனுமத் ஜெயந்தி வந்து ரொம்ப நமக்கு ஸ்பெஷல் தான். அப்பேற்பட்ட இந்த ஹனுமத் ஜெயந்தியை கொண்டாடும் விதமாக ஹனுமத் ஜெயந்தியை முன்னிட்டு 10ஆம் தேதி மாலை 6 மணி அளவிலே, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம் வந்துடுது. அதை ஒரு விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்றதுக்காக 10/1/2024 அன்றைய தினம் மாலை 6 மணி அளவிலே குபேரவீர ஆஞ்சநேய சுவாமிக்கும் உற்சவமூர்த்திக்கும் சிறப்பு மகா அபிஷேகம், திருமஞ்சனம் என்று சொல்வார்கள், அப்பேற்பட்ட அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அந்த அபிஷேகம் பூர்த்தியான பிறகு வெண்ணெய் காப்பு அலங்காரம் ஹனுமத் ஜெயந்தி 11/1/2024 காலை சுமார் ஒரு 7 மணி அளவிலே வெண்ணெய் காப்பு அலங்காரத்தோட சுவாமி வந்து தரிசனம் தருவார். இந்த முறை வந்து 1008 வடமாலை. பொதுவாக நம்ம சுவாமிக்கு 54 108ன்னு வடமாலை போடுவோம். ஹனுமத் ஜெயந்தியை கொண்டாடும் விதமாக 1008 வடைகளை கொண்டு அதில் மாலை செய்து அந்த 1008 வடமாலையை சுவாமியுடைய மூலஸ்தான சன்னிதானத்திலே அலங்காரமாக சுவாமியுடைய அக்கம் மேலே வந்து வடமாலை சாத்தி வெத்தலை மாலை, துளசி மாலை, புஷ்ப மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம். நமது ஆலயத்தில் பார்த்திங்கன்னா சந்தன காப்பு, வெண்ணெய் காப்புலாம் வருடத்துக்கு ஒரு சில நாட்கள் மட்டும்தான் நடக்கும். அடிக்கடி நம்ம சுவாமிக்கு பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு சந்தன காப்பு இப்போ தான் நம்ம தீபாவளி எப்போ பண்ணோம். அது மாதிரி வெண்ணெய் காப்பு ஹனுமத் ஜெயந்தி என்று வெண்ணெய் காப்பு சுவாமி வெண்ணெய் காப்பு அலங்காரத்தோடு தரிசனம் தருவார். அன்றைக்கி அவர் பார்க்கும்பொழுதே நமக்கு கண் குளிர ஆனந்தமாக இருக்கும். அவரோட தரிசனம் கிடைக்கிறது அன்றைக்கி பெரிய புண்ணியம். அப்படி வெண்ணெய் காப்பு அலங்காரம் 1008 வடமாலை அலங்காரத்தோட குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அதை தொடர்ந்து காலை 10 மணிக்கு சகல காரிய சித்தி ஹனுமந்த யாகமானது துவங்கி சுமார் ஒரு 12 மணி அளவிலே மகாபூர்ணாதி நடைபெற்று காலை மாலை இருவேளையும் சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்களை அன்னதானமாக வழங்கியிருக்கிறோம்.
அதைத் தொடர்ந்து மாலை சுமார் ஒரு 4 மணி அளவிலே சுவாமிக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை என்று சொல்வார்கள். 1008 விதமான திருநாமங்கள் உண்டு. அந்த 1008 விதமான திருநாமங்களை கொண்டு சுவாமிக்கு துளசி இலைகளால் சிறப்பு அர்ச்சனை செய்வித்து ஷோடச உபசார தீபாராதனை, மகா தீபாராதனை, 16 வகையான தீபாராதனை என்றெல்லாம் சொல்றதுண்டு. அப்படி அந்த ஷோடச உபசார தீபாராதனையானது மாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நடைபெறும். சுமார் ஒரு 6 மணி அளவிலே சுவாமி வந்து திருத்தேரிலே அலங்கரித்து, சுவாமி ஊர்வலம்லாம் வரும்பொழுது சாத்துப்படி மாலெல்லாம் சாத்திண்டு எப்படி ஒரு விசேஷ அலங்காரத்தில் இருப்பாரோ, நம்ம 48ஆம் நாள் செய்தோமே அதே போல் சிறப்பு அலங்காரத்தோடு 6 மணியிலே திருக்குளத்தை சுற்றி பவனியாக சுவாமி திருத்தேரியிலே பிரதட்சிணமாக 3 முறை வலம் வருவார். அது ஒரு சிறப்பான தரிசனம். அது அந்த தரிசனம் ஆனந்த கோலாகலமாக இருக்கும். அப்படி அந்த சிறப்பு தரிசனத்தை தொடர்ந்து புளிசாத அன்னதான நைவேத்திய பிரசாதத்தோடு இந்த ஹனுமத் ஜெயந்தி விழா பூர்த்தி அடைகின்றது. அந்த ஹனுமத் ஜெயந்தி விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முடிந்தவர்கள் அன்றைக்கி நேரில் வரலாம். காலை ஒரு 7 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மறுபடியும் மாலை ஒரு 4 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் அன்றைக்கி நடை திறந்திருக்கும். ஆகவே யாராருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். நம்ம ரொம்ப தூரமாக இருக்கவங்க நம்ம இது மாதிரி தொலைத்தொடர்பு மூலமாகவே தரிசனம் பண்ணலாம். அவங்க பேர், நட்சத்திர, ராசிலாம் கொடுத்து இங்கே அர்ச்சனை, பூஜை, ஹோமம், சகஸ்ரநாமம், அபிஷேகம் இதெல்லாம் கலந்துக்கிறதா இருந்தால் நீங்கள் கலந்துக்கலாம். முடிந்த அளவுக்கு பிரசாதம் அனுப்பலான்னு முயற்சி பண்ணுறோம். அதனால் யார் யாருக்கெல்லாம் கலந்துக்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்கோ அந்த பக்தர்கள் எல்லாம் ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேய சுவாமியுடைய பரிபூர்ண திருவருள் கிடைக்க ஹனுமத் ஜெயந்தி விழாவிலே பங்கு கொண்டு, இந்த ஹனுமத் ஜெயந்தியில் எல்லா நிகழ்ச்சியுமே வந்துடுது. பார்த்திங்கன்னா மகா அபிஷேகம் நடக்குது, வெண்ணெய் காப்பு அலங்காரம், விஸ்வரூப பக்தாஞ்சநேய சுவாமிக்கு ஒரு சிறப்பு அலங்காரம், அப்புறம் யாகம் நடக்குது, சகஸ்ரநாமார்ச்சனை, திருத்தேர் எல்லாமே, அன்னதானம் எல்லாமே இதில் வந்து நமக்கு அன்றைக்கி ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த தினத்தை நம்ம கொண்டாடும் விதமாக, செலிப்ரேட் பண்ணும் விதமாக சிறப்பாக நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே பக்தர்கள் ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியை தியானித்து அன்றைய தினம் நேரில் முடிந்தவர்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். நேரில் வர முடியாதவர்கள் இல்லத்திலிருந்தே ஒரு தீபம் ஏற்றி குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியை மனதார வழிபாடு செய்யுங்கள். அதே போல் ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி விழாவிலே பங்கெடுத்து கொண்டு அவரவர்கள் கைங்கரியம் செய்து ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோடு மறுபடியும் மூலஸ்தான சுவாமியாக இருக்கக்கூடிய குபேர வீராஞ்சநேயருக்கு அடுத்த ஆண்டு தான் இன்னும் சிறப்பாக நிகழ்ச்சி வரும். ஆகவே இந்த வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் புதன்கிழமை மதியம் 12 மணிக்குள்ளே அவர்கள் செய்யக்கூடிய அந்த பூஜை கைங்கரியம் எல்லாம் பதிவு செய்துக்கணும். ஏன்னா மாலை 6 மணிலேருந்து பூஜை ஆரம்பம் அப்படின்றதுனால அந்த பூஜை நேரத்தில் இந்த தொலைபேசி இதெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது. ஃபோன் காலோ வாட்ஸ்அப் மெசேஜோ அதுக்கப்புறம் புக்கிங் பண்ணுறதோ இல்லை அன்னைக்கு சாயந்தரம் இல்லை ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு காலையில் மத்தியானம் சாயந்தரம் அது மாதிரி ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி யாருமே அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எல்லாமே பூஜையில் இருப்போம். ஆகவே அன்றைக்கி நம்ம மெசேஜ் அனுப்பிச்சிட்டு நம்ம கோவிலில் பார்க்கல அப்படின்னு நம்ம வருத்தப்படுறதை விட நேரம் இருக்கும்போதே புதன்கிழமை மதியம் 12 மணிக்குள் அனைவரும் கலந்து கொள்ளும் வேண்டும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேய சுவாமியுடைய ஹனுமத் ஜெயந்தி மகோத்சவத்திலே பங்கு கொண்டு எல்லாம் வல்ல குபேர வீர ஆஞ்சநேய சுவாமி அனுகிரகம் பெற வேண்டும். குபேரம் என்றால் செல்வம், வீரம் என்றால் தைரியம். அந்த குபேரத்தையும் வீரத்தையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய பரிபூர்ண திருவருள் உங்களுக்கு கிடைக்க பிரார்த்தனை செய்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம்.